அன்பானவர்களை, இதிலே ஒரு பயங்கர இடியை தூக்கி போடுகிறார் ஆண்டவர் பேதுருவுக்கு. எப்படி கூப்பிடுகிறார் தெரியுமா? யோனாவின் குமாரனாகிய சீமோனே, ஷிமோன் பாக் யோனா அப்படி கூப்பிடுறார். அப்படிதான் அராமிய மொழியில் கூப்பிடுறது. ஷிமோன் பாக் யோனா, யோனாவின் குமாரனாகிய சீமோனே. ஏன்னா சீமோன் அப்பாட பேர் யோனா. நான் முதல்ல சொன்னேனே, மீன் முழுங்கினமோ யோனா இல்லை, இது வேற. பேதுரு அதை கேட்டவுடன் அவனுக்கு வாழ்க்கையே வேர்த்து போயிருக்கும். ஏன் தெரியுமா? ஒரு தடவை பிலிப்பு செசரியாவிலே இயேசு கேட்ட ஒரு கேள்விக்கு அருமையான பதிலை பேதுரு கொடுத்தபடினால் அதுவரை சீமோன் என்று அழைக்கப்பட்டிருந்த அந்த மனுஷனுடைய பெயரை இயேசு அங்கே வைத்து மாற்றினார். என்ன தெரியுமா சொன்னார்? இன்றிலிருந்து நீ கேஃபா என்று அழைக்கப்படுவாய். கிரீக்கிலே பெட்ரோஸ், அதுதான் பேதுரு என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? தாவீது ஏலா பள்ளத்தாக்கிலே கோலியாத்தை தாக்கினார் அல்லவா? அப்போ அந்த தாவீது 5 கூழாங்கற்களை பொறுக்கி கொண்டு ஒரு கல்லை கொண்டு அடித்தார். ஞாபகம் இருக்கிறதா? அந்த கல்லை கொண்டு கோலியாத்தை சாய்த்தாரே, அந்த கல்லுக்கு என்ன பேர் தெரியுமா? கேஃபா. அராமிய மொழியிலே அந்த கல்லுக்கு கேஃபா, கிரேக்க மொழியிலே பெட்ரோஸ். அதிலிருந்து யூதர்கள் மத்தியிலே ஒரு பழக்கம் இருந்தது. என்னவென்றால், யாராவது ஒருவனை வைத்து இன்னொருவன் தன்னுடைய வேலைகளை எல்லாம் சாதித்துக் கொண்டிருப்பான் என்றால் அந்த பெரிய ஆளினுடைய கேஃபா இவன் என்று சொல்லுவார்கள். இப்போ பிரதர், உங்க பேர் என்னது? இப்போ பிரதர் ஆரோன் கிட்ட நான் இருக்கிறேனா? இப்போ பிரதர் ஆரோன் என்னைய வச்சு தானா எல்லாம் செய்கிறார். கடைக்கு போயிட்டு சாமான் வாங்கிட்டு வர்றதும் சுரேஷ் தானாம். யாராவது வந்தா பிரதர் ஆரோன் சொல்லுவானா, சுரேஷ் இந்த அவனை போயிட்டு 4 அரை அரைஞ்சிட்டு வான்னா சுரேஷ் கேள்வி கேட்க மாட்டான். ஏன், எதுக்கு, யாரு, அவர் சொல்லிட்டாரா போயிட்டு 4 அரை அவனுக்கு அரைஞ்சிட்டு வர்றது. அப்போ இந்த மாதிரி சுரேஷ் பிரதர் ஆரோனுக்கு இப்படி இருக்கிறான்னு வைப்போமே, யூத கலாச்சாரத்தில் எனக்கு என்ன பேர் தெரியுமா? ஆரோனுடைய கேஃபா. புரியுதோ? இது யூத கலாச்சாரத்தில் உள்ள ஒன்று. பிலிப்பு செசரியாவிலே பேதுரு கொடுத்த பதிலால் மயங்கி போன இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், அடே நீ இன்றிலிருந்து என்னுடைய கேஃபா, நான் தாவீதின் குமாரன். அன்று தாவீதின் கையில் இருந்த கூழாங்கல் போல என் கையிலே இருக்க போகிற கூழாங்கல் யார்? நீ. அதுக்கு பிறகு இன்னொன்று சொல்றார், அது இங்கே தேவையில்லை. அவர் சொல்றார், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன். அது பேதுரு மேல் இல்லை, பெட்ரா, பெட்ரா, தன்மேல் சபையை கட்டுவதாக இயேசு சொல்லுகிறார். இந்த கிரீக் தெரியாதவன் தான் குழப்பிக்கிட்டு பேதுருவின் மேலே சபையை கட்டுறதா சொன்னதா நினைக்கிறான். நோ நோ நோ, நீ கூழாங்கல், நான் பாறாங்கல். அதுதான் அவர் சொன்னது. அப்போ அந்த கேஃபா அன்றிலிருந்து எல்லாரும் அவரை கேஃபா கேஃபான்னு தான் கூப்பிடுறது.
இப்போ இயேசு அவனை எப்படி கூப்பிடுகிறார்? யோனாவின் குமாரனாகிய சீமோன். என்ன அர்த்தம்? எவ்வளவு காலம் என் கையில் கூழாங்கல்லா இருந்த இப்போ திருப்பி அந்த பழைய நிலைமைக்கு வந்துட்டியேடி. பேதுருக்கு எப்படி இருந்திருக்கும்? இப்போ விளங்குதா? கேட்குறாரு ஒரு கேள்வி, நீ என் மேல் அன்பா இருக்கிறாயா? அதுக்கு பேதுரு சொன்ன பதில் என்ன சொல்லுங்க? நோ, சரியா சொல்லுங்க. அவர் சொன்ன பதில் என்ன? ஆமா இல்லையா? அதுதான் நான் கேட்குறேன். ஆம் ஆம் ஆம். எத்தனை பேர் சொல்றீங்க ஆம்னு சொன்னாருன்ட்டு? இப்போ தானே வாசிச்சிங்க. கையை தூக்கி காட்டுங்க, நல்லா கையை தூக்கி வச்சுக்கிறீங்க. நீங்கள் அத்தனை பேரும் பிள்ளை. பேதுரு இல்லைங்கிறார். கள்ள போதகன் ஒருவன் வந்திருக்கிறான், இப்போ தான் வாசிக்கிறோம், ஆம்னு சொன்னார்னு இவன் இல்லைங்கிறான். இல்லை, அடிச்சு சொல்கிறேன், இல்லைன்னு தான் சொல்கிறார். என்ன தெரியுமா? இல்லைம்மா, இல்லைன்னு தான் சொல்கிறார். எப்படி தெரியுமா? இயேசு கேட்கறது என்ன தெரியுமா? பேதுருவே, அதாவது யோனாவின் குமாரனாகிய சீமோனே, என் மேல் உனக்கு அகாபேட்டோஸ், கிரீக் சொல் வந்து அகாபேட்டோஸ், அகாபே அன்பு வைத்திருக்கிறாயா? அதாவது ஒன்றையும் எதிர்பாராத அந்த தியாகமான தெய்வீக அன்பு உனக்கு என் மேல் இருக்கிறதா? பேதுருவின் பதில் என்ன தெரியுமா? இருக்கிறது பிலேயோஸ். புரியுதா? பிலேயோஸ் என்பது என்ன தெரியுமா? ஒரு பாசம், தாய் பாசம், நண்பர் பாசம், ஒரு பாசம். புரியுதா? இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க, பாஸ்டர் சுரேஷ், பகலுக்கு நீங்கள் தோசை சாப்பிட்டீங்களா? உங்களுடைய கேள்வி, பாஸ்டர் சுரேஷ் நீங்கள் பகலுக்கு தோசை சாப்பிட்டீங்களா? நான் கொடுக்குற பதில் என்ன தெரியுமா? சாப்பிட்டேன், சைனீஸ். என்ற பதில் என்னது? சாப்பிட்டேன். ஆமன் மாதிரி வருது. ஆனா அது ஆமுங்கிறது எதுக்கு தெரியுமா? சாப்பிட்டேனுங்கிறதுக்கு. என்ன சாப்பிட்டேனுங்கிறதுக்கு பதில் என்ன தெரியுமா? சைனீஸ். அப்ப சைனீஸ் அப்படின்னு சொன்னதுல உங்க கேள்விக்கான பதில் என்ன தெரியுமா? இல்லை. இயேசுவின் கேள்வி, என் மேல் அகாப்பே வைத்திருக்கிறாயா? ஏதோ ஒன்று வைத்திருக்கிறேன் என்பதற்கு தான் ஆமாண்டவரே. ஆனால் எதை வைத்திருக்கிறேன் தெரியுமா? பிலேயோஸ், which means agape இல்ல. இப்ப புரியுதா? புரியுதா உங்களுக்கு? உண்மையை ஒத்துக்கிட்டான். அகாப்பே அன்பு இல்லை ஆண்டவரே. ஆனா தமிழ்ல நான் நினைக்கிறேன் கொஞ்சம் சரியா தான் இருக்கு. வாசிங்களே, என் மேல் அன்பு கூறுகிறாயா? ஆனா அவர் என்ன சொல்றாரு? நான் நேசிக்கிறேன்னு சொல்றாரு. அன்பா இருக்கிறேன்னு சொல்லலையே, நேசிக்கிறேன். ஓகேயா? ரைட். உடனே இயேசுக்கு பொசுக்குன்னு போயிடுச்சு. ஐயோ, சின்ன பொறுப்புன்னு தாரேம்மா, சண்டே ஸ்கூல் செய், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேட்குறாரு, ஏய் யோனாவின் குமாரனாகிய சீமோனே, உண்மையாகவே உனக்கு என் மேலே அகாப்பே இல்லையாடா? அப்பையும் அவர் என்ன சொல்கிறாரு, உங்களுக்கு தெரியும் எனக்கிட்ட என்ன தெரியுமா இருக்குது, ஃபிலேயோஸ். சரி என்ன பண்ணுறது, உங்களை தானே 3.5 வருஷமாக உருவாக்கிட்டேன், ஆகவே சண்டே ஸ்கூலை விட்டு மேலேயும் வாங்க, என் ஆடுகளை மேய்ப்பாயாக. புரியுதா? அடுத்த ஒரு கேள்வி கேட்குறாரப்பா பேதுரு, நாக்க புட்டுங்கி சாகிற மாதிரி ஒரு கேள்வி. 17வது வசனத்தில் வாசிங்க.
மூன்றாம் தரம் அவர் அவரை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்றார்.
ஆடாடாடாடாடா, என்ன தெரியுமா கேள்வி? அன்பு கூறுகிறாயா இல்லை? இப்ப முதல் 2 தடவை தான் அகாப்பே. இப்ப என்ன தெரியுமா? ஆமா, இப்ப நீ 2 தடவை சொல்றதானே ஃபிலேயோஸ் அன்பு வச்சிருக்கிறேன்னு, அதாவது உண்மையா இருக்கா? எப்படி இருக்கும்? ஏன்னா இவனுக்கு ஞாபகம் வந்திருக்கும், அடே கொஞ்ச நாளைக்கு முதல்ல நான் 3 தரம் இவரை மறுதளிச்சேனே, நல்ல பனிஷ். அதுக்காக இயேசு 3 தரம் கேட்கல, ஆனால் இவனுக்கு ஞாபகம் வந்திருக்கும், நல்லா கேட்குறாருடா அப்பா, உண்மை தானே, நான் இப்படி பண்ணுனால தானே கேட்குறாரா இருக்கும் அப்படின்னு நினச்சி ரொம்ப கவலைப்படுறார். பாருங்களேன், 3ஆம் தரம் அவர் கேட்டனால இவன் ரொம்ப கவலைப்படுறான். பேதுரு துக்கப்பட்டு,
ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான்.
பார்த்தீங்களா அன்பானவர்களே, இப்போ உங்களுக்கு புரியுதா? அப்ப இயேசு என்ன கேட்டார், பேதுரு என்ன சொன்னார்னு இப்போ புரியுதா உங்களுக்கு? இயேசு கேட்கிறது அந்த அகாப்பே அன்பு வைத்திருக்கிறாயா? பேதுரு உண்மையை ஒத்துக்கொண்டான். நான் உண்மையில் அன்பு வைத்திருக்கிறது உண்மை, ஆனால் நீர் எதிர்பார்க்கிற அந்த அன்பு அல்ல, ஒரு சாதாரண பாசம், அது மாறக்கூடிய பாசம். ரெண்டாவது தடவை கேட்கிறார், உனக்கு என் மேல் உண்மையாக அகாப்பே இல்லை? அவன் சொல்லுகிறான், இல்லை, ஃபிலேயோஸ் தான் இருக்கு. பரவாயில்லை, உனக்கு பெரிய பொறுப்பு தாரேன். இப்போ மூணாவது தடவை கேட்கிறாரு, ஃபிலேயோஸ் இருக்கு என்று சொல்லுகிறாயே, அதாவது உண்மையாக இருக்கான்ட்டு. அன்பானவர்களே, இதில் ஒரு பெரிய இறையியல் சத்தியமே இருக்கிறது. என்ன சத்தியம் தெரியுமா? இதை நான் சொன்னா தகும், நிறைய பேர் சொன்னா தகாது, ஆனால் நான் சொன்னா தகும். என்ன தெரியுமா? ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்கு பட்டதாரியாய் இருக்க வேண்டியதில்லை. ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்கு டாக்டராய் இருக்க வேண்டியதில்லை. ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்கு பைபிள் காலேஜ் போக வேண்டியதில்லை. ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்கு தாளந்து திறமை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவருக்கு ஊழியம் செய்வதற்கு இருக்க வேண்டிய ஒரே தகைமை என்ன தெரியுமா? ஆண்டவர் மேல் அன்பு.
ஆண்டவர் மேல் எந்த அளவுக்கு ஒருவனுக்கோ ஒருத்திக்கோ அன்பு இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஆண்டவர் ஊழியத்தை வர்த்திக்க பண்ணுவார். இதுதான் ரகசியம். நிறைய பேர் சொல்லுவாங்க, டாக்டர் சுரேஷ் நீங்க 3 PhD வாங்கினால கர்த்தர் உங்களை பயன்படுத்துறார். பொய், ஸ்டூபிட் லை. இல்லவே இல்லை. நான் ஆண்டவர் மேல் கொண்டிருக்கிற அன்புனால தான் ஆண்டவர் என்னை பயன்படுத்துகிறார். ஆண்டவருக்கு டாக்டர்ஸ் தேவையில்லை. ஆண்டவருக்கு கிரீக் ஹீப்ரு தெரிஞ்சவன் தேவையில்லை. ஆண்டவருக்கு கீபோர்டு வாசிக்க தெரிஞ்சவன், மியூசிக் வாசிக்க தெரிஞ்சவன், பாட தெரிஞ்சவன் தேவையில்லை. ஏனென்றால் எவனையும் எடுத்து, ஒரு காகத்தை எடுத்து எலியாவை போஷிக்க கூடியவர் நம்முடைய ஆண்டவர். ஒரு கழுதையை கொண்டு பிலேயாம் என்கின்ற தீர்க்கதரிசிக்கே பிரசங்கம் வைக்கக்கூடியவர் நம்முடைய ஆண்டவர். என்ன தேவை தெரியுமா? ஆண்டவர் மேல் அன்பு. ஆண்டவர் மேல் ஒருவனுடைய ஊழியத்தை பார்க்கும்போது சொல்லலாம் அவன் எந்த அளவுக்கு ஆண்டவர் மேல் அன்பு வைத்திருக்கிறான் என்று. பட்டத்தை பார்த்தல்ல, பட்டத்தையும் பதவியையும் பார்க்கிறது உலகம். டிகிரியோட போனா சல்யூட் அடிக்கும். நீங்க அங்கிட்டு திரும்பணும்னா காரி துப்பும். மூஞ்சிக்கு டாக்டர்மா, பாஸ்டர்மா, ரெவரண்ட்மா, பின்னால சிரிப்பான், ஏளனப்படுத்துவான். யாருக்கு வேணும் ரெவரண்ட் பதவி? யாருக்கு வேணும் டாக்டர் பதவி? இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது? இன்றைக்கு கர்த்தரை நேசித்து ஊழியத்துக்கு வருகிறவர்களை பிசாசு மோசம் போக்கி பட்டங்களும் பதவிகளும் திறமைகளும் கொடுத்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். ஆகவே ஆண்டவரே, நான் ஒரு வேலைக்காரனாக ஒரு அடிமையாக உம்மிடத்திலே வருகிறேன் என்று வந்தவன் எல்லாம் இன்றைக்கு பெயருக்கு முன்னால் ரெவரண்ட், டாக்டர், அப்பாசல், ப்ராஃபட் போட்டுக் கொள்கிறான். பெயருக்கு பின்னால் டிகிரிகளை அள்ளி தெளித்துக் கொண்டிருக்கிறான். சீ, கேவலம். நான் சொல்லலாம், ஏன் தெரியுமா? இதெல்லாம் எனக்கு இருக்கு, வச்சுக்கிட்டு என்ன செய்யறீங்க? ஒன்னும் செய்யல, கிழிச்சு எறிஞ்சிட்டேன். ஏன்? எனக்கு தெரிந்த ஒரு ரகசியம் இதுதான். எந்த அளவுக்கு நான் சாகும் வரை நான் ஆண்டவரை நேசிக்க வேண்டும். சாகும் போது நான் சாதித்தவனாக சாகக்கூடாது, இயேசுவை நேசித்தவனாக சாக வேண்டும். கர்த்தர் என்னை பார்த்து ஒரே ஒரு காரியம் சொன்னால் எனக்கு போதும். நல்லது, உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே. நல்லது ரெவரண்ட் டாக்டரேன்னு சொல்ல தேவையில்லை. உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே. கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் என்ன தெரியுமா சொல்லுகிறார்? உங்கள் திறமை, உங்கள் தாலந்து, உங்கள் பட்டம், உங்கள் பதவி, உங்கள் அனுபவம் எல்லாவற்றையும் தூக்கி குப்பையில் போடுங்கள். அது ஒன்றுமே தேவையில்லை.
அன்பை ஆண்டவருக்கு கொடுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். ஊழியத்துக்கு தேவை அன்பு. ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற ஒரு வெறித்தனமான அன்பு, கேள்வி கேட்காத அன்பு. அந்த கேஃபா இவர் எனக்கிட்ட சொன்னார்னா அவனை போய் அடின்னு ஏன் எதுக்குன்னு கேட்க மாட்டேன், வேற வழி இல்லையான்னு கேட்க மாட்டேன், போய் அடிப்பேன். அதுபோல கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவன் வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஏன் எதுக்கு ஒன்றும் தேவையில்லை. எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஆனா பேதுரு என்ன தெரியுமா சொல்லுகிறார்? அகாப்பே அன்பு இல்லை, பிலேயோஸ் தான் இருக்கிறது என்று உண்மையை சொன்னவர் அன்றிலிருந்து எப்படி வாழ்ந்தார் தெரியுமா? அகாப்பே அன்பு கொண்டவராக வாழ்ந்தார். ரோமாபுரியிலே அவரை சிலுவையில் அறைந்து கொன்ற இடத்துக்கே நான் போய் ஆராய்ச்சிகள் செய்திருக்கிறேன். அந்த இடத்துல வைத்து அவர் இருக்கிறார், என்னை என் நாதனை போல சிலுவையில் அறையக்கூடாது, என் தலையை கீழ்ப்பக்கமாகவும் என் காலை மேல் பக்கமாகவும் வைத்து சிலுவையில் அறையுங்கள் என்று சாகும் வரை அகாப்பே அன்பை வைத்திருந்தார் பேதுரு. ஆனால் சொல்லும் பொழுது சொன்னார், எனக்கு இருக்கிறது பிலேயோஸ் என்று. இன்றைக்கு வாழுகிற அநேகம் பேர் என்ன சொல்லுகிறோம் தெரியுமா? உண்மையில் அகாப்பே அன்பு வைத்திருக்கிறோம் ஆண்டவரே, ஆனால் பிலேயோஸ் கூட கிடையாது. மாறுவோம், மாறுவோம், மாறுவோம். ஆண்டவரே, இன்றைக்கு நான் யோவான் 21 நிறைய காரியம் பேசினேன். ஆனால் நீங்கள் நான் பேசின எதை நீங்கள் சுமந்து கொண்டு போகாவிட்டாலும் இந்த ஒன்றை சுமந்து கொண்டு போங்கள். ஆண்டவரை நேசியுங்கள், வெறித்தனமாய் நேசியுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார்.